ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நேத்து வாக்குப்பதிவு நடந்து முடிஞ்சிருக்கு. தமிழ்நாட்டோட எதிர்க்கட்சி அதிமுக வந்து களத்திலே இல்லை. இருந்தாலும் வந்து அவங்களோட வாக்குகள் யாருக்கு போக போகுது அப்படின்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. அதிமுக தொண்டர்கள் ஓட்டே போடாம இருப்பாங்களா அப்படின்லாம் யோசிச்சா அப்படிலாம் நடக்கலைன்னு நினைக்கிறேன். ஏன்னா நேத்து வந்து எண்பத்தி ரெண்டு புள்ளி நாலு எட்டு சதவீதம் வாக்கு வந்து போலாயிருக்கு.
ம்.
இது இப்ப சொன்ன தரவு, அஹ் தேர்தல் ஆணையம் இதுக்கப்புறம் மாத்துவாங்களான்னு தெரியல. ஆ?
இல்ல, அதுக்கு ரிசல்ட் வந்துரும்பா.
ஆமா ஆமா ரெண்டு நாள்.
மாத்துனா என்ன மாத்தாட்டி என்ன அப்படின்னா.
ஆ.
ஆனா அதிமுக புறக்கணிச்சா கூட அதிமுகவுடைய தொண்டர்கள் புறக்கணிக்கல இந்த தேர்தலுங்கிறது தெள்ள தெளிவா தெரியுது.
ஆமா, ஒருவேளை நோட்டாக் போட்டிருக்காங்களா இல்ல யாருக்கு போயிருக்குங்கிறது பதிமூணாம் தேதி தான் தெரியும்.
ஆமா, ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நடந்த சட்டமன்ற தேர்தலில் எழுபத்தி ரெண்டு புள்ளி ஏழு எட்டு பர்சன்ட் போலாச்சு. அதோட பத்து பர்சன்ட் அதிகமாயிருக்குன்னு சொல்றாங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இடைத்தேர்தல் நடந்து இதே தொகுதிக்கு அதோட ஆறு பர்சன்ட் அதிகமாயிருக்குன்னு சொல்றாங்க. இந்த இடைத்தேர்தல் முடிவு ஓரளவுக்கு சுவாரஸ்யமா தான் இருக்கும்.
ஆமா, ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அந்த திமுக அதிமுகவுக்கு இடையிலான அந்த வித்தியாசம் வந்து ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி மூணு தான் வாக்குகள்.
ம்.
இப்போ வந்து பாமக, அஹ், திமுக, இன்னொரு பக்கம் நாத்தாக்கா இருக்காங்க. எப்படி ஓட்டு பிரிஞ்சிருக்குங்கிறத நம்ம பார்க்கணும்.
பார்க்கணும். ஆனா தேமுதிக வேற புறக்கணிச்சிருந்தாங்க.
ம்.
ரெண்டு மாபெரும் கட்சிகள் புறக்கணிச்சு இவ்வளவு வாக்குகள் வந்திருக்குன்னா,
ரெண்டா? சரி. ஆ.
அதிமுக தேமுதிக புறக்கணிச்சு இவ்வளவு வாக்குகள் விழுந்திருக்குன்னா சம்திங் என்னமோ நடந்திருக்கு அந்த தொகுதியில.
ம். நடந்திருக்கு. என்ன ஆளுங்கட்சிக்கு எதுவும் ஷாக் காத்திருக்காங்கிறதெல்லாம் பதிமூணாம் தேதி அந்த வாக்கு எண்ணிக்கையின் போது பார்க்கலாம்.
ஏன்னா கள்ளக்குறிச்சி மரணம் வேற அங்க எதிரொலிக்கும்லாம் பேசப்பட்டது.
ம்.
நிறைய பேர் அங்க பிரச்சாரத்தப்ப கூட இதெல்லாம் வந்து பேசுனாங்க. நாம் தமிழர் கட்சியில இருந்து கூட வந்து பேசுனாங்க, பாமக அதை பத்தி பேசுனாங்க.
ம்.
நிறைய இடங்கள்ல திமுக நிர்வாகிகளை மக்கள் கேள்வியெல்லாம் வேற கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் முடிவுகள் எப்படி வருதுன்னு.
ம்.
இன்னொரு பக்கம் முடிவுகள் வெளியாச்சுல, அதை வச்சு Edappadi Palanisamy அதிமுகவுடைய எம்ஜிஆர் மாளிகையில ஒரு ஆலோசனை நடத்திக்கிட்டு இருக்காரு.
ம். நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளா?
ஆமா, நாற்பது தொகுதியிலையுமே வந்து கிட்டத்தட்ட தோல்வி அடைஞ்சிருச்சு அதிமுக.
ம்.
அதுல சில தொகுதியில டெபாசிட் இழந்திருக்கு.
அது ஏன் இவ்வளவு சீக்கிரமா விவாதிக்கிறாரு முடிவுகள் வந்து?
அதான் இடைத்தேர்தல் முடியட்டும்னு காத்திருந்தாரா என்னன்னு தெரியல. நம்ம தான் போட்டியிடுற இடைத்தேர்தல்ல இதெல்லாம் டக்கு சட்டு புட்டுன்னு ஆரம்பிச்சு கட்சிக்காரங்கள ஒரு எழுச்சியற வைக்கலாம்.
உற்சாகமா வச்சிருந்துருக்கலாம். புரட்சி தமிழருங்கிறதுனால புரட்சி தான் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன், வெயிட் பண்ணி. ஆ?
ஆமா, நேத்து வந்து ஸ்ரீபெரும்புதூர் காஞ்சிபுரம் அந்த நாடாளுமன்ற தொகுதியில் உட்பட்ட நிர்வாகிகள் வேட்பாளர் எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து ஆலோசனை நடத்தியிருக்காரு.
ம்.
அந்த நிர்வாகிகள் எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாங்கன்னா, நம்ம கூட்டணி வச்சிருந்தா நிச்சயம் ஜெயிச்சிருக்க முடியும் இந்த தொகுதியில் அப்படின்லாம் பேசுனாங்களாம். இன்னைக்கு வந்து திருவண்ணாமலை, வேலூர், சிவகங்கை இந்த மூன்று நாடாளுமன்ற தொகுதி உட்பட்ட வேட்பாளர் நிர்வாகி எல்லாரும் Edappadi Palanisamy கிட்ட ஆலோசனை சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்ஹும்.
நிர்வாகிகள் இப்படி சொன்னாலும் Edappadi Palanisamy கோபமாயிட்டதே சொல்றாங்களாம். எல்லாரும் இன்டைரக்டா மனசுல பாஜக வச்சுட்டு தான் சொல்றாங்களோ அப்படின்னு எண்ணம் வந்திருக்கு அவருக்கு. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அப்ப நம்ம கூட்டணி ஃபார்ம் பண்ணுவோம், அதுல பாஜக இடம் பெறாது, அதனால பாஜக சேர்த்துக்கு போறோங்கிறதெல்லாம் நீங்க நினைக்கவே நினைக்காதீங்க, மக்கள் கூட இணக்கமா இருங்க, மக்கள்கிட்ட இப்பயே நீங்க வந்து பிரச்சாரங்களை ஆரம்பிங்க அப்படின்லாம் வந்து ஆலோசனை சொல்லி அறிவுரை சொல்லி அனுப்பி விட்டுருக்காராம்.
ம்ஹும். ஓகே. இன்னொரு முறை பாஜகவோட கூட்டணி இல்லங்கிறத சொல்லியிருக்காரா எடப்பாடி?
ஆமா, நிர்வாகிகள்கிட்ட சொல்லியிருக்காரு.
நிர்வாகிகள். ஆமா.
பாப்போம் வெளிப்படையா என்ன சொல்றாங்கன்னு.
ஆமா, பார்ப்போம்.
இன்னொன்னு வந்து இந்த ஆறு மாஜி அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமி கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினாங்க, ஆலோசனை கொடுத்தாங்க எடப்பாடி பழனிசாமிக்கு.
ம்.
நம்ம வந்து சசிகலா, டிடிவி தினகரன், அதே மாதிரி ஓபிஎஸ் கட்சிகளை சேர்த்துக்கலாம், சேர்த்துட்டோம்னா சவுத்துல நம்ம இன்னும் வலுப்பெறுவோம், இப்ப திமுக நிறைய கெட்ட பேர் வாங்கிட்டு இருக்கிறதுனால ஈஸியா அறுவடை பண்ணிடலாம் அப்படின்லாம் சொன்னாங்க.
ம். ம்.
பட் எடப்பாடி பழனிசாமி அதுக்கு ஒத்துக்கவே கிடையாது. என்ன ஒரு பர்சன்ட் அதுக்கான வாய்ப்பே இல்லை, மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தோட அதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு தான் சொல்லியிருந்தாரு. இதுக்கு பின்னாடி பாஜக இருக்குன்னு வந்து சொல்றாங்க. தங்கமணி வேலுமணியோடைய எங்க போ யாரை மீட் பண்ணுவாங்க மேல கோயல் அவர் வந்து பேசுனதா நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே பாருங்க, நாங்களே வந்து ஒரு மெஜாரிட்டியோட ஆட்சி அமைக்க முடியாம போயிடுச்சு, இன்கேஸ் வந்து நீங்க கூட்டணி அமைச்சிருந்தோம்னா நம்ம பத்துல இருந்து இருபது தொகுதி ஜெயிச்சிருக்க முடியும்,
ம். ம். பியூஷ் கோயல். ம். அப்பயும் மெஜாரிட்டி வராது. முப்பத்தி ரெண்டு தேவைப்பட்டுச்சு. சரி.
ஜெயிச்சிருந்தா ஜெயிச்சிருந்தோம்னா நம்ம இந்நேரம் கெத்தா இருந்திருக்கலாம், உங்களுக்கும் வந்து நிறைய பங்குகள்லாம் கூட கிடைச்சிருக்கும், எதுக்கு மினிஸ்டர்லாம் கூட கிடைச்சிருக்கும், இந்த நாயுடுக்கும் நிதிஷ்குமாருக்கும் வந்து கொடுத்த மாதிரி இதெல்லாம் நீங்க வந்து மிஸ் பண்ணிட்டீங்க.
ம். ஓ! ம். கிடைச்ச மாரி. ஆ.
சரி, இனிமேல் ஒன்றும் கெட்டு போகல, உங்களோட எல்லா டேட்டாவும் எங்ககிட்ட இருக்கு, நீங்க எடப்பாடி பழனிசாமி கிட்ட வந்து எடுத்து சொல்லுங்க, எப்படி தினகரனை சசிகலாவையும் அதிமுக ஓரம் கட்டணுமோ அதே மாதிரி நாங்க ஓரம் கட்டிடுவோம், அதுக்கான எல்லா டேட்டாவும் இருக்கு.
<laughs> ஓ!
முக்கியமா மோடி ரொம்ப கோபமா இருக்காரு. காரணம் என்னன்னா, இந்த என்டி அலையன்ஸ் நடக்கிறப்ப பக்கத்துல ரைட் ஹேண்டா உட்கார வச்சிருந்தாரு எடப்பாடி பழனிசாமிய. ஆனா எடப்பாடி பழனிசாமி காலை வாரிட்டதுனால மோடியுமே அதிருப்தியில தான் இருக்காரு.
ம்ஹ்ம்.
இது வந்து எங்களுடைய லாஸ்ட் வார்னிங்னு நீங்க போய் சொல்லுங்க. முதல் கட்டம் உங்க பிஜேபியோட பிளான் என்னவா இருக்குன்னா, முதல்ல சசிகலா, ஓபிஎஸ், தினகரனா சேர்த்துட்டு ஒற்றை அதிமுக வரணும், அதற்கு பிறகு பாஜக அதுல இணையணும்.
ம். இணைஞ்சு கட்சியை உடைச்சு இவங்க இவங்க பக்கம் எல்லாரையும் தூக்கி இந்த ஃபார்முலாலாம் சில சில மாநிலங்களை பார்த்திருக்கோம். அதனால கேட்கிறேன்.
ஆமா, நிறைய உடஞ்சு உடஞ்சு இருந்துச்சுன்னா அதை வந்து ஒண்ணு சேர்க்கறது, வாக்குகளை அறுவடை பண்றது நிறைய டிஃபிகல்டிஸ் இருக்கு பாஜகவுக்கு. அதனால அவங்களே ஒண்ணு சேர்த்து அதை அப்படியே டேக் ஓவர் பண்ணிட்டோம்னா அது ஈஸியா இருக்கும்ல.
ம். அவங்கள உடைஞ்சிருக்கிறத ஒண்ணு சேர்த்து திரும்ப உடைச்சு இவங்க பக்கம் எடுத்துக்குவாங்கங்கிற மாதிரி தான் சொல்றாங்க.
ஆமா, இதுல இன்னொன்னு என்னன்னா, சவுத்துல இருக்கிற மூன்று முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமி அழுத்தம் கொடுத்ததாகவும் ஒரு தகவல் வெளியாயிருக்கு.
ம்ஹும்.
சவுத்து போயிருந்த ராமநாதபுரம் கல்யாணத்துக்குலாம் போயிருந்தார் எடப்பாடி பழனிசாமி. அப்பா வந்து முன்னாள் அமைச்சர் காமராஜ், அப்புறம் ஓஎஸ் மணியன் இவங்கெல்லாம் வந்து சந்திச்சு பேசியிருக்காங்க. அதுல காமராஜ் என்ன வந்து சொல்லியிருக்காருன்னா, நீங்க சசிகலாவை நிச்சயம் சேர்த்துக்கோங்க கட்சிக்குள்ளார, ஏன்னா சசிகலாவனால தானே நீங்க கட்சியை கைப்பற்றி இவ்வளவு தூரம் முதலமைச்சரெல்லாம் இருந்தீங்க, அதுல என்ன தயக்கம் உங்களுக்கு சேர்த்துக்கிறது இல்லைங்கிற மாதிரி இன்டைரக்டா பூசி மொழி ஒரு மாதிரி சாஃப்டா கேட்பாங்களே அப்படி கேட்டிருக்கிறதா சொல்றாங்க.
ம்.
பட் எடப்பாடி பழனிசாமி பதில் எதுவும் சொல்ல அமைதியா இருந்து அவருடைய கோபத்தை வந்து கண்ணுல, முகத்துல, பாடி லாங்குவேஜ்ல இருந்து வெளிப்படுத்தினாராம்.
ம். ஃபயர்ல காட்டிட்டார். ம்.
கைய முறுக்கு முறுக்கி பண்ணியிருக்காரு. ஆனா வந்து நீங்க சசிகலா வந்து நைன்டி பர்சன்ட் முடிச்சுட்டாங்கன்னு சொன்னப்ப நம்ம ஓட்டிட்டு இருந்தோம் பாருங்க, அமைச்சர்கள்லாம் வச்சு முன்னாள் அமைச்சர்கள்லாம் வச்சு பேசிட்டு இருக்காங்க.
இதுக்கு வந்து காய் நகர்த்திட்டு இருக்கிறது யாருன்னா சசிகலா வீட்டிலேயே தங்கியிருக்கிற சசிகலாவுடைய தம்பி திவாகரன்.
ம். இந்த பக்கத்துல நின்னாங்களே அவங்க. ஓகே, இந்த பேட்டி கொடுக்கும்போது பக்கத்துல நின்னாங்களே அவங்க நினைச்சேன்.
அவங்க கிடையாது, திவாகரன்.
திவாகரனா? சரி சரி. ஆ.
திவாகரன் தான் இதுக்கான வேலையெல்லாம் ஈடுபட்டு இருக்கிறதா சொல்றாங்க. இப்ப என்னன்னா கொங்கு பெல்ட்ல இருக்கிற முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடி அழுத்தம் கொடுக்குறாங்க, சவுத்துல இருக்கவங்க வந்து அழுத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க.
ம்.
இது எங்க போய் முடியுங்கிறது தெரியல.
ஆமா, ஏதோ ஒண்ணு நடக்குது அதிமுகக்குள்ள. பெரிய சண்டைகள் கூட இந்த மாசத்துல வெடிக்கலாம் அப்படின்றாங்க.
ம். ம்.
அஹ் இன்னொரு பக்கம் எடப்பாடி வந்து என்னதான் சண்டை இருந்தாலும் அவருக்கு சில விஷயங்கள்னா ரொம்ப பிடிக்கும்ல.
ம்.
ஏன்னா அவருக்கு புத்தகம் படிக்கிறதுனா அவ்வளவு பிடிக்கும்.
சேக்கிழார் எழுதிய கம்பராமாயணம்.
ஏன்னா யாருமே படிக்காத அந்த புக்கை கூட அவர் படிச்சிருக்காரு, சேக்கிழார் எழுதுனதை கூட. அதனால வந்து அவரு வச்சு நூல் வெளியிடணும்னு சொல்லிட்டு அங்க அதிமுக நிர்வாகிகள்லாம் சேர்ந்து எம்ஜிஆர் மாளிகையிலே நூல் வெளியீட்டு விழா நடந்திருக்கு.
ம்.
அதுல ஒரு நூலோட பேர் என்ன அப்படின்னா, அஹ், தொல் தமிழ் எழுத்துக்களை தமிழ் பிராமி எழுத்துக்கள் என கூறுவது தவறு. இது நீங்க ஸ்டேட்மெண்ட்னு நினைக்க கூடாது, அது புத்தகத்தோட பேரு.
இது Edappadi Palanisamy சொன்னாராங்க.
அவர் சொல்லல, வெளியிட்டுட்டு கொடுத்துட்டு கிளம்பிட்டாரு. அதே மாதிரி காட்ஃபாதர் எம்ஜிஆர் இந்த ரெண்டு புக்கையும் வந்து வெளியிட்டிருக்காரு.
ம்.
வெளியிட்டு அவர் திரும்ப ஒரு அந்த புத்தகம் என்ன படிச்சீங்கன்னு நம்ம பேட்டியிலே கேட்டப்ப ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு வாங்க காட்டுறேன் பாரு, நிறைய பேர் கொடுக்குறாங்க வாங்கன்னு பாரு, இந்த புக்கை படிப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஆஹ் படிச்சுக்கிட்டு இருக்கேன், ஆஹ் உள்ள இருக்கு அப்படின்னாரு அவரு. ஓகே, நல்லா படிக்கணும். ஏன்னா இன்றைக்கு இன்றைக்கு நிறைய வந்து பேசிக்கிட்டே இருப்பார், ஒரு வார்த்தைக்கு வார்த்தை வரும்.
ஆமா.
நம்ம தவறா சொல்லல, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி வார்த்தை ஆட் ஆகும். பட் அவர் இன்றைக்குங்கிறது ரொம்ப ஆட் ஆகிக்கிட்டே இருக்கு.
ஆஹ்
அதே மாதிரி அண்ணாமலைக்கு வந்து இப்ப பாத்தீங்களான்னா அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாப்புல.
ம். அண்ணா என்னன்னா நீங்க
இப்ப அண்ணாமலைக்கும் ஜெயக்குமாருக்கும் ஒரு சண்டை வந்து போய்கிட்டு இருக்கு.
ஆமா
ஜெயக்குமார் அப்பாடா எங்க வேதாளம் வந்து எங்க முதுகுல இருந்து இறங்கி இப்ப செல்வ பெருந்தகை முதுகுல இருந்து வேதாளம் ஏறி இருக்குன்னு இருக்காரு.
அண்ணாமலைய வேதாளம் அப்படின்ட்டு இருக்காரு. ஆனா அவருக்கு அதுக்கு பதில் சொன்ன அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த வேதாளம் எதுக்கு வந்திருக்கு தெரியுமா, தமிழ்நாட்டுல நிறைய பேய் சுத்திட்டு இருக்கு, அதை ஓட்ட தான் வந்திருக்கேன் அப்படின்றாரு.
ம்.
ஏற்கனவே இந்த பேய்கள்லாம் தமிழ் சினிமா கிட்ட மாட்டிட்டு படாத பாடுபடுது, இப்ப அரசியல்வாதிகள்ட்டையும்.
இப்ப டேக் ஓவர் பண்ணிருக்காங்க அரசியல்வாதிகள் அதை.
ம்.
ஆஹ் இதுல என்னன்னா செல்வ பெருந்தகை வந்து ஆருத்ராவையும் விசாரிக்கணும் இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குங்கிறத ஒரு ஸ்டேட்மெண்டா கொடுத்திருந்தாரு. இப்ப அந்த செல்வ பெருந்தகையை ரொம்ப ஒருமையிலலாம் வந்து பேசியிருக்காரு அண்ணாமலை. அதனால காங்கிரஸ் கட்சிக்காரங்க எல்லாருமே கொந்தளிச்சுதான் போய் அண்ணாமலைக்கு எதிராக பாஜக எதிராக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுல முக்கியமா திருவள்ளூர் எம்பி சசிகாந்த் செந்தில், அவர் வந்து அதே கர்நாடகால ஐஏஎஸ் ஆபீசரா இருந்தவர், அதே காலகட்டத்துலதான் ஐபிஎஸ் ஆபீசரா இருந்தவர் அண்ணாமலை. ரெண்டு பேரும் ரிசைன் பண்ணிட்டு வேற வேற தேசிய கட்சியில இணைஞ்சாங்க.
ம்.
அண்ணாமலையும் போட்டிட்டார், சசிகாந்த் செந்திலும் போட்டிட்டாங்க நாடாளுமன்ற தேர்தலில்.
ஆனா அண்ணாமலை தோத்துட்டாரு, இவர் ஜெயிச்சிருக்காரு.
தோத்துட்டாரு, அவர் ஜெயிச்சிட்டாரு. பதினேழு பெருவாரியான தமிழ்நாட்டு அதிகபட்சம் வாக்கு வித்தியாசம் ஜெயிச்சு சசிகாந்த் செந்தில் தான்.
பெருவாரியான வாக்குகள் வித்தியாசம். ம்.
அவர் இப்ப என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாரு அப்படின்னா, ஆருத்ராவை இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல நிச்சயம் விசாரிக்கணும், ஆருத்ரா மட்டும் விசாரிக்க கூடாது, அமர் பிரசாத் ரெட்டியை விசாரிக்கணும், ஆர் கே சுரேஷை விசாரிக்கணும், அதன் அடிப்படையில தலைவரா இருக்கிற அண்ணாமலையும் விசாரிக்கணும்.
ம்.
அவருக்கு ஏதோ முக்கியமான மேட்டர் தெரிஞ்சிருக்கு போல தெரியுது சசிகாந்த் செந்திலுக்கு.
ம். ம்.
அதில் ஏதோ முடிச்சு போட்டு ஒரு கன்க்ளூஷனா ஒண்ணு சொல்றாரு.
ஓஹோ!
தமிழ்நாடு காவல்துறை இதெல்லாம் வாட்ச் பண்ணிட்டு தான் இருப்பாங்க.
ஆமா. என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம். ஆருத்ரா பத்தி பேசிட்டு இருந்தோம்ல, ரெண்டாயிரத்தி நானூறு கோடி மோசடி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அந்த வழக்குல ரூசோ அப்படிங்கிற ஒரு இயக்குனர், அந்த ஆருத்ராவோட இயக்குனர்கள்ல ஒருத்தர் அவரு, அவரை கைது பண்ணியிருக்காங்க தமிழ்நாடு காவல்துறை.
ம்.
அவர் ஜாமீன் கேட்டிருந்தாரு சென்னை உயர்நீதிமன்றத்துல. அங்க வந்து இப்ப அந்த மனுவை தள்ளுபடி பண்ணிட்டாங்க.
ம் ஓகே. அதே மாதிரி அண்ணாமலை வழக்கு போட்டிருந்தாரு ஆர் எஸ் பாரதி மேல, அமைப்பு செயலாளர், திமுக அமைப்பு செயலாளர்.
ம். ம்.
இப்ப அந்த வழக்கை எதிர்கொள்ள நான் தயாரா இருக்கேன் இருக்காரு.
ஆமா. ஆமா. ஆர் எஸ் பாரதி வந்து ஒரு கோடி ரூபா நஷ்ட மான நஷ்ட வழக்கு போட்டிருந்தாரு அண்ணாமலை.
ம்.
இப்ப நான் தயாரா இருக்கேன், வாங்க பாத்துக்கலாம்னு இருக்காரு. அதே மாதிரி இந்த வழக்கு எதுக்காக போட்டிருக்காருன்னா, அந்த தங்க கடத்தல்ல அண்ணாமலை பேரு அடிபட்டுச்சுல்ல, ஏர்போர்ட்ல, சென்னை ஏர்போர்ட்ல நூத்தி அறுபத்தி ஏழு கோடி ரூபா மதிப்புள்ள தங்க கடத்தல் நடந்திருக்கு அப்படின்னு நம்ம டீட்டெயிலாக அதை பத்தி பேசியிருந்தோம். அந்த வழக்கை திசை திருப்ப தான் வந்து இந்த வழக்கை போட்டிருக்காரு அண்ணாமலை என் மேல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
இதுல என்னன்னா அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு ஆருத்ரா சம்பந்தப்படுறதா சொல்றாங்கல்ல, அதாவது திசை திருப்ப தான் வந்து செல்வ பெருந்தகை மேல குற்றச்சாட்டு வச்சாருன்னு சொல்றாங்க.
ம். ஆமா. ஆ.
ஆக மொத்தத்துல பாஜக மேல தங்க கடத்தல் வழக்கு இருக்கு, ஆருத்ரா வழக்கு இருக்கு, எத்தனை எல்லாத்துலயும் சம்பந்தப்பட்டிருக்குப்பா.
ஆருத்ரா வழக்கு இருக்கு. வழக்கு இருக்கவங்க தான் பாஜகலே இருக்கும்போது பாஜக தொடர்பா தான் வழக்கெல்லாம் பேசிட்டு இருக்காங்க.
ஆமா,
என்ன சொல்ல வந்தேன்னு தெரியல. சரியா.
இது என்னன்னா பல அடிதடிகள் நடந்துகிட்டு இருக்குல்ல, அதுக்கு அப்பா என்ன சொல்றாருன்னா, சில தனிப்பட்ட நபர்கள் வந்து அடிதடி பண்ணிக்கிறாங்க, அதுக்கு வந்து நீ சட்ட ஒழுங்கை குறை சொல்லக்கூடாது அப்படின்னு இருக்காரு.
ம். ம். சரி, இது என்ன பக்கத்து வீட்டுக்காரங்க ரெண்டு பேரா சண்டை போட்டுக்கிட்டாங்க. அதுவும் இந்த அவர் வந்து ஒரு போலீஸ் வளையத்துலதான் இருந்தாரு ஆம்ஸ்ட்ராங். அவரை கண்டு பொதுவா சொல்லியிருக்காரு.
ஆம்ஸ்ட்ராங்னு அவர் சொல்லல, பொதுவா சொல்றாரு அவரு.
இப்ப வேற எதுக்கு சொல்ல போறாரு? இப்ப ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை வச்சுதான் சட்டம் ஒழுங்கு.
நீங்க வந்து பொதுவா வந்து சில பேர் சண்டை போட்டுக்கிறாங்க, ரவுடியை அடிச்சுக்கிறாங்கன்னா அதை வந்து நீங்க தமிழ்நாடு சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னா நீங்க சொல்லக்கூடாது. பத்த பக்கத்து மாநிலங்கள்லாம் நீங்க எடுத்து பாருங்க, அவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கு.
ம்.
அப்படி சட்ட ஒழுங்கு சீரும் சிறுவுமா இருக்கான் அவரு.
இது கம்பேர் பண்ணி
சபாநாயகரே சொல்ற நம்ம கேட்டுதான் ஆகணும்.
ம்.
அதே மாதிரி சென்னை கமிஷனர் அருண் இணை ஆணையர்கள், துணை ஆணையர்கள் எல்லாருக்கும் உத்தரவு வந்து போட்டிருக்காரு.
ம்.
டெய்லி நீங்க காலையில நைட்டு ரோந்துல ஈடுபடணும், அப்பதான் மக்களுக்கு நம்பிக்கை வரும், ரவுடிகளுக்கு ஒரு பயம் இருக்கும், இதை கட்டாயம் பண்ணணும் அப்படின்ட்டு இருக்காங்க.
ம்ஹும்.
அதனால சென்னை வாசிகள் ரொம்ப போயிட்டு வரப்போ கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும்னு நான் சொல்றேன்.
கள்ளக்குறிச்சி அந்த கள்ளச்சாராய மரணங்களுக்கு அப்புறம் கல்வராயன் மலை அப்படிங்கிறது பேசுபொருளாச்சு தமிழ்நாடு முழுக்க. ஏன்னா கல்வராயன் மலையில தான் நிறைய கிராமங்கள்ல இருந்து அங்க மலை மேல இருந்து சாராயம் காய்ச்சி எடுத்துட்டு வராங்கங்கிற இதெல்லாம் வந்ததுனால பேசுபொருளாச்சு. இப்போ உயர்நீதிமன்றம் அதை வச்சு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. தமிழ்நாடு அரசுக்கு ஒரு உத்தரவும் போட்டிருக்காங்க. அங்க உள்ள மக்களுக்கு அரசோட திட்டங்கள் சலுகைகள்லாம் போய் சேருதா, அங்க எப்படி இருக்கு சுகாதார நிலைமை, எப்படி இருக்கு, மக்களுக்கு என்னென்ன வசதிகள் இல்லை இப்படிங்கிறதெல்லாம் தொடர்பா ஜூலை இருபத்தி நாலுக்குள்ள ஒரு அறிக்கையை நீங்க கோர்ட்ல சமர்ப்பிக்கணும்னு தமிழ்நாடு அரசுக்கு உத்தரவு போட்டிருக்காங்க.
ம், இதோ போயிடுறேன் கல்வராயன் மலைக்கு, இந்த உடனடியா போய் பாத்துறோம்.
ம்.
ஏன்டி இப்பதான் அரசு வந்து அலர்ட் ஆவாங்க.
இப்பதான் போவாங்க. ம்.
இப்ப என்னன்னா அறுபத்தி நாலு பேர் இறந்து போயிருந்தாங்க அந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் குடிச்சு. இப்ப நேத்து ஒருத்தர் வந்து இறந்து போயிருக்காரு. மொத்தம் அறுபத்தஞ்சு பேர் இந்த கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போயிருக்காங்க. எவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா சுமார் இருநூத்தி இருபத்தி ஒன்பது பேர் இந்த கள்ளச்சாராயத்தால பாதிக்கப்பட்டிருந்தாங்க, சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
அதுல நிறைய பேர் உடல்நலம் சரியாகி வீட்டுக்கு போயிட்டாங்களாம். வீட்டுக்கு போனா கூட அங்க இருக்க மக்கள் என்ன சொல்றாங்கன்னா டாஸ்மாக்ல போய் குடிக்கிறது, ஏன்னா அவங்க குடிய விடவே முடியல அவங்களால.
ம். அந்த அளவுக்கு இப்படி பண்ணி வச்சிருக்காங்க. இதுல இந்த அஹ், கள்ளக்குறிச்சி மரணங்களுக்கு வந்து பத்து லட்ச ரூபா கொடுத்தாங்கல்ல, அதை உயர்நீதிமன்றம் வேற ஒரு வகையில வந்து விமர்சிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, திருச்சியில மரவனூர் அந்த பகுதியில கலையரசன் அப்படிங்கிறவரு மருத்துவ கழிவுகளை எரிக்கும் போது உயிரிழந்துட்டாரு. அவரோட அப்பா வந்து வழக்கு போட்டிருந்தாரு, இதுக்கு வந்து அரசு இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் இழப்பீடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வழக்குக்கு உத்தரவு போடும்போது பத்து லட்ச ரூபாய் இழப்பீடு கொடுக்கலாம் அப்படிங்கிற உத்தரவை போட்டுட்டு அந்த உத்தரவுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அஹ் இந்த மாதிரி கள்ளச்சாராயம் தெரிஞ்சே குடிச்சு உயிரிழந்தவங்களுக்கு பத்து லட்சம் கொடுக்கும்போது இவர் ஒரு வேலை செய்யும் போது அஹ் இறந்து போயிருக்காரு, இவர் இந்த குடும்பத்துக்கு கண்டிப்பா பத்து லட்சம் கொடுக்கணும் அப்படிங்கிற உத்தரவு வந்து அதுல சொல்லியிருக்காங்க. தெலுங்கானாவை சேர்ந்த முகமது அப்துல் சமத் அப்படிங்கிறவரு ஒரு வழக்கு போட்டிருந்தாரு உச்சநீதிமன்றத்துல. என்னன்னா, அவருக்கு ஏற்கனவே விவாகரத்தாயிருக்கு அவரோட மனைவியோட.
ம்.
அப்போ வந்து குடும்ப நல நீதிமன்றம், அஹ் தெலுங்கானால உள்ள குடும்ப நல நீதிமன்றம் மாசம் இருபதாயிரம் ரூபா அவங்களுக்கு ஜீவனாம்சமா நீங்க கொடுக்கணும்னு சொல்லி உத்தரவு போட்டிருந்தாங்க. அதை எதிர்த்து தெலுங்கானா உயர்நீதிமன்றத்துக்கு போயிருந்தாரு. அங்கேயும் வந்து பத்தாயிரமா குறைச்சாலும் அந்த ஜீவனாம்சம் நீங்க கொடுத்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துக்கு போயிருந்தாரு அப்துல் சமத். அதுல என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல இஸ்லாமிய பெண்களுக்கான அந்த விவாகரத்து உரிமை சட்டப்படி நான் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்லாம் வந்து வாதத்தை வாதங்களை இவங்க தரப்புல வச்சிருக்காங்க. அதுக்கு வந்து இப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க, அந்த இதுல கண்டிப்பா ஜீவனாம்சம் கொடுக்கணும், இது மதத்தை தாண்டிய ஒரு விஷயம், அது நீங்க செய்யற சேவை கிடையாது, பெண்களுக்கான நிதி பாதுகாப்புக்கான ஒரு உரிமை தான் அது, அதனால நீங்க கொடுத்தே ஆகணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ம்.
இதுக்கு வந்து BJP வரவேற்பு தெரிவிச்சிருக்காங்க. கண்டிப்பா அது மதம் தாண்டி ஒரு விஷயம் இருக்கு, வரவேற்கிறோம். ஆனா ராஜீவ்காந்தி தான் இந்த சட்டத்தெல்லாம் கொண்டு வந்தாரு, அந்த சட்டத்துக்கு ஒரு நீங்க வந்து அடி கொடுத்துருக்கீங்கிற மாதிரி உச்சநீதிமன்றத்துக்கு பாராட்டுலாம் தெரிவிச்சிருந்தாங்க.
ம்.
காங்கிரஸுமே இதை வந்து வரவேற்றிருக்காங்க, இது ஒரு நல்ல தீர்ப்பு, நாங்க வரவேற்கிறோம், அதே நேரத்துல இதை இதையும் வச்சு அரசியல் செய்யாதீங்கிற மாதிரி பாஜக கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ
ஓகே. அதே மாதிரி உச்சநீதிமன்றத்துல அந்த நீட்டு தேர்வு தொடர்பாக வழக்கெல்லாம் போய்கிட்டு இருக்கு.
ம்.
அதுல சந்திரசூட் வந்து நிறைய கடுமையான கேள்விகள்லாம் மத்திய அரசு நோக்கி எல்லாம் கேள்வி எழுப்பியிருந்தாரு. பதில் சொல்லுங்க, இந்த வினாத்தாள் கசி எவ்வளவு மாணவர்களை போய் சென்றடைஞ்சிருக்க தரவுகள் உங்கள்கிட்ட இருக்கான்லாம் வந்து கேட்டிருந்தாருல. அதுக்கு மத்திய அரசு என்ன சொல்லிருக்காங்கன்னா, இல்லைங்க நாங்க ஆய்வுலாம் பண்ணியிருக்கோம், ஒரு சில மாணவர்கள்ட்ட தான் அந்த கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிருக்கு அப்படின்ட்டு இருக்காங்க.
ம். ஓ.
ஏன்னா இவர் வந்து தேர்வை ஏன் ரத்து செய்யக்கூடாதுன்னா கேள்வி எழுப்பியிருந்தார்ல சந்திரசூட். நிறைய பேருக்கு போயிருந்ததுன்னா நிச்சயம் தேர்வையே ரத்து செஞ்சிருவாரு இவரு, ஒரு பெரிய தலைவலியாகும்.
ம்.
ஏன்னா எல்லா இப்போ இப்ப கவுன்சிலிங் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டு திருப்பி ஆரம்பத்துல இருந்து வரணும் அது. அதனால எவ்வளவு தூரம் அந்த டேமேஜ் கம்மி பண்ண முடியுமோ அவ்வளவு தூரம் டேமேஜை கம்மி பண்ணிட்டு இருக்கு பாஜக.
ம். ஒரு சில பேர்னா அதுவே பரவுமே. ஆ.
ஒரு சில பேர் தான், ஆனா கரெக்டான டேட்டா அவங்ககிட்ட கிடையாது. கரெக்டான டேட்டா கொடுத்தாலும் மாட்டிப்பாங்க.
மாட்டிப்பாங்க. அது
அது எப்படி கரெக்டா நூறு பேருக்கு மட்டும் தான் போயிருக்குன்னு சொல்றீங்கன்னு சந்தோஷ் கேட்பாரா கேட்க மாட்டாரா?
நூறு பேர் யாருன்னு கேட்பாங்க. அதுல எத்தனை பேர் நமக்கு சம்மந்தப்பட்டவங்களா இருப்பாங்களோன்னு பயம் வரும். சரி, இந்த வழக்கு போறதை பார்ப்போம் எப்படி போகுதுன்னு.
ம்.
ISRO விஞ்ஞானி நம்பி நாராயணன் அவர் ஒரு வழக்குல சம்பந்தப்பட்டு அதுக்கப்புறம் அதுல இருந்து விடுதலை ஆயிருக்காரு. அந்த வழக்குல சில புதிய திருப்பங்களும் இப்பவுமே வந்துகிட்டு தான் இருக்கு. அஹ் என்ன நடந்துச்சு இந்த வழக்குலனா, அவர் வந்து கிரியோஜெனிக் ராக்கெட் அப்படிங்கிற திட்டத்தோட இயக்குனரா இருந்தாரு இஸ்ரோல. அந்த ராக்கெட்டோட வரைபடங்களை மாலத்தீவை சேர்ந்த மரியம் ரஷீதா அப்படிங்கிறவங்க வந்து லீக் பண்ணிட்டாங்கிற இதுல தான் வந்து அவங்கள கே-, கேரளா போலீஸ் அரெஸ்ட் பண்ணாங்க முதல்ல. அந்த லிங்கை புடிச்சு புடிச்சு வரும்போது திட்ட இயக்குனர் வரையும் வந்து இஸ்ரோல உள்ள நம்பி நாராயணன் உட்பட சில விஞ்ஞானிகளை வந்து கைது பண்ணாங்க. அதுக்கப்புறம் அந்த வழக்கை CBI விசாரிச்சாங்க. CBI விசாரிச்சதுலதான் இவர் வந்து நிரபராதி அப்படிங்கிறது தெரிய வந்துச்சு. இவர் வந்து பல ஆண்டு காலம் நீதி போராட்டம் நடத்தி தான் அந்த கேஸ்ல இருந்து வெளியே வந்தாரு. அவருக்கு வந்து மன உளைச்சல் ஏற்பட்டிருக்கும் அப்படின்லாம் சொல்லி நீதிமன்றத்துல நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. அதுல ஒண்ணுதான் CBI திரும்பியும் விசாரிக்கணும், இது எப்படி வந்து இந்த தவறு நடந்தது, ஏன் வந்து இந்த மாதிரியான கைதுகள் நடந்தது அப்படின்னு சொல்லி விசாரிக்க சொல்லியிருந்தாங்க. அந்த விசாரணையை முடிச்சு CBI இப்போ அறிக்கை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த மரியம் ரஷீதா கிட்ட கேரளா போலீஸ்ல இருந்த இன்ஸ்பெக்டர் விஜயன்கிறவர் தப்பா நடந்துக்க முயற்சி பண்ணியிருக்காரு. இதை வெளியே நான் சொல்லுவேன்னு சொன்னதுனால அவங்க வந்து நான் வெளியே போய் நீங்க பண்ணதை சொல்லுவேன்னு சொன்னதுனால ஒரு பொய் வழக்கை போட்டிருக்காரு. அதுதான் வந்து இந்த கிரியோஜெனிக் ராக்கெட்டு வரைபடத்தை லீக் பண்ணிட்டாங்கன்னு ஒரு பொய் வழக்கு போட்டதுனாலதான் இவ்வளவு விஷயமும் நடந்திருக்குன்னு இப்ப CBI அறிக்கை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அந்த முன்னாள் இன்ஸ்பெக்டர் விஜயன், அப்புறம் அப்ப இருந்த டிஜிபி உட்பட ஒரு ஐந்து அதிகாரிகள் மேல இப்ப குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்கு CBI.
ம். ஓகே, இவரோட வச்சு வந்த ஒரு படம் தான் பயோபிக் படம் தான் வந்து ராக்கெட்ரி. ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும்.
ம்.
அதே மாதிரி வாங்க பேசலாம்னு விகடன் எப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்துட்டு இருந்தது. அதுல பட்டிமன்றம் ராஜா சாரும் பாரதி பாஸ்கர் மேடமும் சேர்ந்து நம்பி நாராயணன் சார் வந்து பேட்டி எடுத்திருப்பாங்க. ரொம்ப சுவாரஸ்யமான பேட்டி, பல பாகங்களா வெளியிருந்தது.
ம்.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங், பார்க்காதவங்க நிச்சயம் வந்து பாருங்க. நாம் தமிழர் கட்சியுடைய முக்கிய நிர்வாகி சாட்டை துரைமுருகன் இன்னைக்கு வந்து அவர் கைது செய்யப்பட்டிருக்கார். காரணம் என்னன்னா, கருணாநிதி பத்தி அவதூறா பேசியிருக்காரு, அவதூறா பாடியிருக்காரு முன்னாள் முதலமைச்சர் அப்படிங்கிறது தான் சொல்றாங்க. இதுல என்ன சீமானி வந்து பேட்டி கொடுக்குறப்ப நான் கூட அந்த பாட்டை பாடுன்னு சொல்லிட்டு திரும்பி எல்லாம் பாடிலாம் காட்சி என்னை முடிஞ்சா கைது பண்ணி பாருங்க, சிங்கங்களோட உங்களால மோத முடியலாம் சவால்லாம் வந்து விட்டுருக்காரு.
ம்.
இப்ப நாம் தமிழர் கட்சிகள் ஒரு பக்கம், திமுக ஒரு பக்கம்னு சொல்லிட்டு மாறி மாறி இந்த விஷயத்தை வச்சு எக்ஸ் தளத்துல வந்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா என்னன்னா, தமிழ் தேசியம் பேசுறவங்க நிச்சயம் என்ன தவறு பண்ணியிருந்தாலும் நாகரிகமான முறையில வந்து பேசலாம். ஆனா தமிழ் மொழிக்குன்னு ஒரு மரபு இருக்கு. இறந்து போனவங்களை பத்தி ரொம்ப அவதூறெல்லாம் யாரும் பேச மாட்டாங்க.
பேச மாட்டாங்க. அது அந்த பாட்டை வந்து சீமான் திரும்பியும் பாடியிருக்காரு. அதுல வர ஒரு வரி வந்து ஒரு பட்டியலின சாதியோட பேர் அப்படிங்கிறதுனால அதையே திரும்ப திரும்ப சொல்றாருங்கிறதும் இப்ப சர்ச்சையாயிருக்கு.
புது நம்பர்ல இருந்து கால் வந்தது.
ஹலோன்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் மௌனம்.
உடம்பெல்லாம் ஆடி போச்சு.
எக்ஸ் லவரா ப்ரோ?
இல்ல, பஜாஜ் பினான்ஸ்காரன்.
ம்.
டேட், இன்னைக்கு நம்ம தாத்தாவுக்கு தவசம் பூஜை பண்ணணும், டிவியில ஏதாவது சாமி பாட்டு போட்டு விடு.
Me Alexa play any தாத்தா சாங் ஃப்ரம் யூடியூப்.
யூடியூப் தாத்தா வராரு, கதற விட போறாரு, நாளைக்கு வேற இந்தியன் டூ ரிலீஸு, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல.
ம்.
உலகமே என்னை உற்று நோக்குகிறது பிரதமர் மோடி.
மோடிஜி எந்த நேரத்தில் எந்த கெட்டப்பில் வருவாரோன்னு உத்து உத்து பாக்குறாங்களோ.
கேரளாவில் மூளையை உண்ணும் அமீபாவால் மூன்று பேர் உயிரிழப்பு. உயிரிழப்போரின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் மக்கள் அச்சம்.
அட இருங்கடா, கொரோனாவுக்கே இன்னும் விட தெரியாம இருக்கும்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது ஜெயக்குமாருக்கும் அண்ணாமலைக்கும் கொடுத்துடலாம், வேதாளம் பேய் அப்படின்லாம் மாறி மாறி திட்டிக்கிறாங்க.
ம்.
அதனால வேதாள கதைகள்ங்கிற விருதை கொடுத்துட்டு
ம். நல்லா கதை சொல்லுவாங்க. ஆ?
விடைபெறுவோம். நன்றி.
நன்றி.